இப்போ trisha பேரும் டேமேஜ் ஆகும், கட்சி பேரும் டேமேஜ் ஆகும். ஏன்னா எதிர்கட்சிக்கு இதுதான் இப்போ துருப்புச்சீட்டு. trisha வந்தாங்க வரலைங்கிற ரெண்டாவது விஷயம். trisha பெயர் பயன்படுத்தப்பட்டிருக்கு. trisha பெயர் அடிக்கடி பயன்படுத்தப்படுவதற்கு trisha நிறைய பலவீனம் இருக்கு. trisha நிறைய பலவீனம்.
இதுல என்ன பலவீனம் இருக்கு?
இது உண்மைத்தன்மையை பரிசோதிக்க வேண்டிய ஊடகங்கள் என்ன பண்ணணும்னா, நேரடியாக இதில் பாதிக்கப்பட்ட பெண்கள் புகார் கொடுத்தால் அவர்களுக்கு 50 லட்சம் ரூபா இழப்பீடு வாங்கி தருவதற்கு நான் தயார். யாராவது ஒரு பெரிய ஊடகம் அறிவிச்சா, நீங்க கூவத்தூருக்கு சென்ற பெண்கள் அத்தனை பேருமே
AV Raju வந்து இந்த சமயத்துல அதிமுகவுக்கும் edappadi palanisamy அவர்களுக்கும் ஒரு கெட்ட பேரை உருவாக்கணும், ஸோ அதற்காக திமுகவும் ஓபிஎஸும் செய்கிற சதி அப்படிங்கிறாங்களே.
AV Raju வந்து அதிமுக தானே, அவர் 70 லட்சம் ரூபா வாங்கி கொடுத்தா வெளியே சொல்லியிருக்க மாட்டார். வெங்கடாசலம் பழைய புரோட்டா மாஸ்டர் 800 கோடி எப்படி வந்தது? 800 கோடி எப்படிங்க வந்தது? கொள்ளையடிப்பது தான் சட்டமன்ற உறுப்பினருடைய தொழில், மக்கள் சேவை அல்ல. பெரிய கொள்ளையடிக்கிறது எடப்பாடி, சின்ன கொள்ளை புரோட்டா மாஸ்டர்.
அவரே திரும்ப வந்து நான் அந்த அர்த்தத்தில் சொல்லலை, trisha மாதிரின்னு சொன்னேன், trisha வை நான் சொல்லலை அப்படின்னு சொல்லி அவரே மன்னிப்பு கேட்டிருக்காரு பகிரங்கமா. அவர் சொல்றதுல உண்மைத்தன்மை இல்லை அப்படின்றது தானே பார்க்கணும்.
இல்லை இல்லை, அதாவது சார் முதல்ல அவர் வந்து சொன்னது செய்தி, இரண்டாவது சொன்னது அரசியல் அழுத்தம். அவருக்கு கொலை வழக்கே சாட்சி இல்லாம போயிருது, பாலியல் புகார் தானே, வழக்கு கூட இல்லையே. நீ எடப்பாடியே ஃபோன் பண்ணி பேசியிருப்பார். பானுமதி படி தாண்டா பத்தினியும் இல்லை, அண்ணா சர்டிஃபிகேட் கொடுக்குறாரா? பானுமதி படி தாண்டுனா என்ன, தாண்டாட்டி என்ன? அண்ணாக்கு இது தேவையா? அண்ணா இது ஆராய்ச்சி தேவையான்னு கேட்கிறேன். இவர் அறிஞரான்னு கேட்கிறேன்.
இல்லை, அதே மாதிரியான ஆராய்ச்சி திரு pandian அவர்களுக்கும் தேவையா அப்படின்னு நான் கேட்கிறேன்.
இந்த அம்மா சாதாரண ரிச் கேர்ள்ஸாக நீங்கள் தலை காட்ட வந்தது அந்த அம்மா சினிமாவுக்கு வந்துருச்சு. இன்னைக்கு பொன்னியின் செல்வன் படத்துல எல்லாம் கோடிகளில் சம்பளம் வாங்குது. எதுக்கு இந்த சர்ச்சை? சர்ச்சை சுற்றி சுற்றி trisha சுற்றி தானே வருது.
trisha சொல்லும் பொழுது என்னுடைய பேரை பயன்படுத்தி பிரபலம் அடையுங்கிறதுக்காக இந்த மாதிரி தொடர்ந்து அவதூறு பரப்பிட்டு இருக்கிறாங்க, நான் சட்ட ரீதியாக சந்திப்பேன் அப்படின்னு சொல்லி அவங்க பேட்டி கொடுக்குறாங்க.
இல்லை, தமிழ்நாட்டு திரைப்பட நடிகை trisha மட்டும்தான் இருக்கா, வேற யாருமே இல்லையா? வேற யாருமே இந்த புகார் வர்றது இல்லையா? யூடியூப்பால வெளிவா வெளிவோ யார் சொல்றா? அண்ணாமலை சொல்லுவார். இப்போ ஏன்னா ஆட்சியை ஆட்டி இருக்க, சமூக வலைதளம் ஆட்சியை ஆட்டி இருக்கு. அடுத்து ஸ்டிங் ஆபரேஷன் எது? அண்ணாமலை இது ஒன்று வரும். இதில் 100% உண்மைத்தன்மை இருக்கு. உண்மைத்தன்மையை அறியணும்னா இது ஒரு மனித உரிமை அமைப்போ அல்லது ஊடகமோ இந்த கூவத்தூர் நடந்த விஷயங்களை வெளியில் கொண்டு வர முடியும், கண்டிப்பாக முடியும். ஆனால் அதற்கான முயற்சி நடக்காது. அதுதான் தமிழ்நாடு. கேரளா வந்து நடக்கும், ஆந்திரா நடக்கும், எங்கே வேணால் நடக்கும். தமிழ்நாட்டில் இந்த முயற்சி நடக்காது. ஏன்னா
ஐத்தமிழர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு Pandian அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
சமீபத்தில் edappadi palanisamy அவர்கள் குறித்தும் கடந்த 2016 17 காலகட்டங்களில் இந்த கூவத்தூர் ரெசார்ட்டில் நடந்த சம்பவம் குறித்து பல்வேறு கான்ட்ரவர்சியான விஷயங்களை வந்து சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்த AV Raju, அதாவது ஒன்றிய செயலாளராக அவர் இருந்திருக்கிறார் அதிமுகவில், அவர் சொன்ன தகவல் தான் இன்னைக்கு பெரிய அளவில் பூதாகரமாகி இருக்கு. இதில் நீங்கள் பல விஷயங்கள் நீங்களும் வந்து ஒரு சில நேர்காணல்களில் பேசியிருக்கிறீங்க. trisha வந்து அந்த ரெசார்ட்டில் பயன்படுத்தினது உண்மைதான், அதே மாதிரி 25 லட்சம் ரூபாய் பணம் பெற்றது விஷயம்லாம் அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. இதை நீங்களும் வந்து ஆமோதிச்சு பேசியிருக்கிறீங்க. முதல்ல இந்த விஷயங்கள்லாம் எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் பேசுறீங்க?
இல்லை, இப்போ KV Raju MLA Venkatachalam இரண்டு பேருமே நீண்ட நாள் நெருங்கிய நண்பர்கள்.
இவர் முன்னாள் எம்எல்ஏ வெங்கடாச்சலம், கரண்ட் எம்எல்ஏ தான்.
ஆமாம். இல்லை, இப்போ அவர் கரண்ட் எம்எல்ஏ தான். ஆமாம், சேலம் மாநகர் மாவட்ட செயலாளர். அப்போது இவர்கள் இரண்டு பேருக்கும் கொடுக்கல் வாங்கல் பண பரிவர்த்தனை 70 லட்ச ரூபா எனக்கு பணம் கொடுக்கணுங்கிறார்.
ஏவி ராஜுக்கு வெங்கடாச்சலம் கொடுக்கணுமா?
ஆமாம் ஆமாம். ஏன்னா AV Raju தன்னுடைய மருமகனுக்கு பேராசிரியர் பணிக்காக 40 லட்ச ரூபா கொடுத்துருக்கார். அன்பழகன், அமைச்சர் அன்பழகனுக்கு கொடுத்து தனக்கு எப்படியாவது இந்த பதவி வாங்கி கொடுக்க சொல்லி 40 லட்ச ரூபா. ஒரு ரியல் எஸ்டேட் மேட்டர், அதிரடியாக ஒருவருடைய நிலத்தை பிடுங்கி கொடுப்பதற்காக KV Raju வெங்கடாச்சலத்துக்கு உதவி செஞ்சுருக்கார். அதற்காக 20 லட்ச ரூபா, 10 லட்ச ரூபா, இப்போ எப்படியெல்லாம் வச்சது 70 லட்ச ரூபா எனக்கு பணம் கொடுக்கணும், அதை என்னை மோசடி செய்து விட்டார். இதை போய் எடப்பாடிகிட்ட சொல்லியிருக்கார். எடப்பாடி இளங்கோவோட சொல்லியிருக்கார். இளங்கோவை இதை வாங்கி கொடுக்கல. யார்கிட்டருந்து? வெங்கடாச்சலத்திட்டிருந்து AV ராஜுக்கு வாங்கி கொடுக்கல. இதுதான் பிரச்சனை. பிரச்சனைக்கான மூல காரணம். பல முறை கேட்குறாரு, கொடுக்கல. கொடுக்கலையே, கொடுக்க மறுக்கிறாரு தெரிஞ்ச பிறகு நீங்கள் வெங்கடாசலம் கூவத்தூர் அடைத்து வைக்கப்பட்டிருந்த பொழுது நான் வெங்கடாசலத்தை போய் பார்த்தேன். வெங்கடாசலம் மது மாதை மாது போதை இதில் இருந்தார். அப்போது நான் அவர் கூட என்ன ஒன்றிய செயலாளர்னா என்ன, அவர் அங்கே அவர் ரூமில் நான் தங்கியிருந்தேன். தங்கியிருக்கும்போது தனக்கு trisha தான் வேணும், என்ன எப்பாடுபட்டால் கூப்பிட்டுவாங்க, யார் யார் உங்கள் என்னென்ன தேவைகளோ அதை பூர்த்தி செய்யக்கூடிய நிலையில் எனக்கு ஒத்த காலில் நின்று எனக்கு trisha வேணும்னு 25 லட்ச ரூபா கொடுத்து கூட்டிகிட்டு வந்தாங்கன்னு இந்த செய்தியை ஒரு கேட்குறது. அப்போது இதில் உண்மைத்தன்மை அடிப்படையில் நம்ம இதை ஆராய்ச்சி செய்ய முடியாது. ஏன்னா நீங்கள் கருணாஸு கடந்த சில வருடங்களுக்கு முன்பு கருணாஸ் மீது இதே குற்றச்சாட்டு, கூவத்தூர் ரகசியங்களை சொல்லுவேன். யார் சொல்றா? கருணாஸே சொல்றாரு.
கருணாஸ் சொல்றாரு.
நீங்கள் பழைய செய்தி பார்த்துருக்கலாம்.
ஆனா இதுலயும் கருணாஸ் தானே இவர் இழுத்து விட்டுருக்காரு, AV Raju அவர் தான் கூட்டிட்டு வந்தாருன்ற மாதிரி.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அப்போ இதே செய்தியை கருணாஸே சொல்றாரு, நான் கூவத்தூர் ரகசியங்களை வெளியே சொல்லிடுவேன்னு சொல்றாரு. அப்போ இவர் சொல்லுகிற கூவத்தூர் ரகசியம், அவர் சொல்கிற கூவத்தூர் ரகசியம், எல்லா ரகசியமே இந்த அதிமுக ஆட்சியை தக்க வைப்பதற்கு விலை மாதர்கள் பயன்படுத்தப்பட்டார்கள்ங்கிறது தான் செய்தி. இந்த விலை மாதர்களிடம் சட்டமன்ற உறுப்பினர்கள் நீங்கள் மிருகங்களைப் போல நடந்து கொண்டார்கள், தங்களுடைய பாலியல் வக்கரங்களை தீர்த்து கொண்டார்கள்னு சொல்கிறாங்க. அப்போது இது எல்லாமே உண்மைத்தன்மை இல்லாமல் இருக்காது. ஏன்னா இது உண்மைத்தன்மையை பரிசோதிக்க வேண்டிய ஊடகங்கள் என்ன பண்ணணும்னா, நேரடியாக இதில் பாதிக்கப்பட்ட பெண்கள் புகார் கொடுத்தால் அவர்களுக்கு 50 லட்ச ரூபா இழப்பீடு வாங்கி தருவதற்கு நாங்கள் தயார். யாராவது ஒரு பெரிய ஊடகம் அறிவிச்சா நீங்கள் கூவத்தூருக்கு சென்ற பெண்கள் அத்தனை பேருமே காவல் நிலையத்துக்கு வந்துடுவாங்க. காவல் நிலையத்துக்கு வந்தால் இதில் உண்மைத்தன்மை தெரிஞ்சு போயிடும். யார் வந்தாங்க, என்ன ஏது, எப்போ போனாங்க, யார் கூட்டிகிட்டு போனால், எவ்வளோ பணம் கொடுத்தாங்க, எத்தனை நாள் தங்க வைக்கப்பட்டாங்க, தன்னோடு யார் எந்த சட்டமன்ற உறுப்பினர் அறையெல்லாம் தங்கியிருந்தேன், எல்லாம் வெளியே வந்துடும். இது பெரிய ரகசியம் காக்கப்பட வேண்டிய தேவையில்லை. இதை யார் செய்யணும்? கண்டிப்பாக திமுகவும் செய்யாது, அதிமுகவும் செய்யாது. இது வேறு யார் செய்வா? ஒரு நடுநிலை ஊடகம் செய்யணும். ஊடகமும் செய்யாது. ஏன் செய்யாதுன்னா, ஊடகங்களுக்கு அரசு விளம்பரமாக பல கோடி ரூபாய் கொடுக்கப்படுகிறது. அச்சு ஊடகம், காட்சி ஊடகம், இரண்டு ஊடகங்களுக்குமே. அப்போ அந்த இரண்டு ஊடகங்களும் இதை பொதுநல நோக்காக செய்யாது. ஏன்னா காட்சி ஊடகங்களும் முதலாளிகளும் வழக்கு இருக்குது குற்றவாளிகள், காட்சி ஊடகங்களும் அச்சு ஊடகங்கள் இரண்டு பேருமே பல வழக்கு நிலுவையில் உள்ள குற்றவாளிகள். அப்போ இது யார் செய்வா? தமிழ்நாட்டில் செய்வதற்கு ஆளே இல்லை. நீங்கள் இந்த திரைப்படத்துறையும் அரசியலும் நீங்கள் பிரித்து பார்க்க முடியாது. அண்ணா என்ன சொல்லுவார்னா, பானுமதி படிதாண்டா பத்தினியும் அல்ல, நான் முற்றும் துறந்த முனிவன் இல்லை. எங்கே ஆரம்பிக்குது? 1967 ஆரம்பிக்குது. இப்போ இந்த திராவிட இயக்கங்களை trishaக்கள் தான் தூக்கி நிறுத்த வேண்டிய தேவை இருக்கு.
ஓ, திராவிட இயக்கங்களை தூக்கி நிறுத்துவது இது போன்ற நடிகைகள் தாங்கிறீங்களா?
trishaக்கள் தான், வேற யாரு? நீங்கள் அண்ணாவுடைய வசனம் என்ன? அண்ணாவுக்கு பானுமதிக்கு என்ன சம்பந்தம்? நான் முற்றும் துறந்த முனிவனும் அல்ல, பானுமதி படிதாண்டா பத்தினியும் அல்ல. அண்ணா சர்டிஃபிகேட் கொடுக்குறாரா?
அதாவது பானுமதி படி தாண்டுனா என்ன, தாண்டாட்டி என்ன? அண்ணாவுக்கு இது தேவையா? அண்ணா இது ஆராய்ச்சி தேவையான்னு கேட்குறேன். இவர் அறிஞரான்னு கேட்குறேன்.
இல்லை, அதே மாதிரியான ஆராய்ச்சி திரு Pandian அவர்களுக்கும் தேவையா அப்படின்னு நான் கேட்குறேன்.
நான் ஊடகவியலாளர், நான் என்ன அண்ணா மாதிரி முதலமைச்சரா, இல்லை ஒரு கட்சியை வச்சிருந்தேனா, இல்லை கட்சியை காப்பாற்றுறதுக்கு trishaவுடைய தேவை எனக்கு தேவையா? எனக்கு எதுவுமே தேவையில்லை. நான் செய்தியாளர், செய்தி சொல்லிட்டு போயிட்டே இருப்பேன், அவ்வளோதான். நான் ஆட்சியை தக்க வைக்க வேண்டிய அவசியம் இல்லை, ஆட்சியை கவுக்க வேண்டிய அவசியம் இல்லை, எம்எல்ஏக்களை வச்சு நான் மந்திரி ஆக வேண்டிய அவசியம் இல்லை.
இல்லை, இப்போ இதுக்கு முதல் முதலாக இப்போ தீனி போட்டது காரணம் வந்து AV Raju அவர்கள் தான் போட்டிருக்காரு. இந்த விவகாரத்தை பற்றி trisha அவர்களுடைய விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து ஓப்பனாக, அதாவது இந்த மாதிரி நடந்திருக்குன்னு சொல்லி trisha மீது ஒரு பகிரங்க விஷயத்தை வந்து சொல்லியிருக்கிறாரு. இப்போ அப்படிங்கிறப்ப அவரே திரும்ப வந்து நான் அந்த அர்த்தத்தில் சொல்லலை, trisha மாதிரின்னு சொன்னேன், trishaவை நான் சொல்லலை அப்படின்னு சொல்லி அவரே மன்னிப்பு கேட்டிருக்காரு பகிரங்கமாக. இப்போ அவர் சொல்கிறதுல உண்மைத்தன்மை இல்லை அப்படின்றது தானே பார்க்க முடியும்.
இல்லை இல்லை, அதாவது சார், முதல்ல அவர் வந்து சொன்னது செய்தி, இரண்டாவது சொன்னது அரசியல் அழுத்தம் அவருக்கு. அரசியல் நீங்கள் நிறைய சாட்சிகள் பிறல் சாட்சியாக மாறுறது இல்லையா? பல வழக்கு கொலைக்கேச பல வழக்கு ஒன்றும் இல்லாமல் போயிருது. அப்போ எப்படி அவன் செத்தான்? இறந்த உணவு எப்படியா செத்தான்? நீங்கள் ஏன் முன்னாள் அமைச்சர் தா கிருஷ்ணனுடைய வழக்கு அழகிரி குற்றவாளிகள் வெளியே வந்துட்டார். மதுரை லீலாவதி கொலை வழக்கு வெளியே வந்தாச்சு. கொலை வழக்கே சாட்சி இல்லாமல் போயிருது. அப்போ இது பாலியல் வழக்கு, பாலியல் புகார் தானே, வழக்கு கூட இல்லையே. நீ எடப்பாடியே ஃபோன் பண்ணி பேசியிருப்பார், ஏப்பா மானத்தை கெடுக்கிற, என்னை கூவத்தூர் முதலமைச்சர்னு சொல்லுவானுங்க, trisha உதவியில் முதலமைச்சரான என்ன சொல்லுவானுங்க. யார் சொல்லுவா? எடப்பாடி சொல்லுவார்.
எடப்பாடி ஃபோன் பண்ணி சொல்லுவாருன்றீங்களா?
ஆமாம் ஆமாம், ஏண்டா மானத்தை கெடுக்கிறியாடா ஒன்றிய செயலாளர், நான் trisha தேவையில தான் முதலமைச்சர் ஆயிருக்கனா?
இல்லை பாய், AV Raju வந்து இந்த சமயத்தில் அதிமுகவுக்கும் edappadi palanisamy அவர்களுக்கும் ஒரு கெட்ட பேர் உருவாக்கணும், ஸோ அதற்காக திமுகவும் ஓபிஎஸும் செய்கிற சதி அப்படிங்கிறாங்களே AV Raju மூலமாக வச்சு.
இல்லை, அதாவது AV Raju வந்து அதிமுகக்காரர் தானே. அவர் 70 லட்ச ரூபா வாங்கி கொடுத்தா வெளியே சொல்லியிருக்க மாட்டார்.
நம்ம இந்த பணம் செட்டில்மெண்ட் தான் பிரச்சனை.
வெங்கடாசலம் பழைய புரோட்டா மாஸ்டர், பழைய புரோட்டா மாஸ்டர்.
நம்ம அவரே சொல்லி காட்டுறாரு AV Raju.
ஆமாம், புரோட்டா மாஸ்டர்கிட்ட 800 கோடி எப்படி வந்தது? 800 கோடி எப்படிங்க வந்தது? அப்போது கொள்ளையடிப்பது தான் சட்டமன்ற உறுப்பினருடைய தொழில், மக்கள் சேவை அல்ல. பெரிய கொள்ளையடிக்கிறது எடப்பாடி, சின்ன கொள்ளை புரோட்டா மாஸ்டர், கடைசி கொள்ளை AV Raju. இதான் அதிமுக அரசியலா? இவங்களும் சண்டை போட்ட பிறகு இல்லை வெளியில் வருது. அப்போது இதில் 100% உண்மைத்தன்மை இருக்குது. உண்மைத்தன்மையை அறியணும்னா இது ஒரு மனித உரிமை அமைப்போ அல்லது ஊடகமோ இந்த கூவத்தூர் நடந்த விஷயங்களை வெளியில் கொண்டு வர முடியும், கண்டிப்பாக முடியும். ஆனால் அதற்கான முயற்சி நடக்காது. அதுதான் தமிழ்நாடு. கேரளா வந்து நடக்கும், ஆந்திரா நடக்கும், எங்கே வேணால் நடக்கும். தமிழ்நாட்டில் இந்த முயற்சி நடக்காது. ஏன்னா எல்லாம் கூட்டு களவாணிங்க, எல்லாம் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள். நீங்கள் இவர் சொல்கிற மாதிரி காமராஜர் சொன்னதைப் போல உண்மையாகவே அங்கு பாலியல் பெண்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கிறார்கள்.
பாலியல் ரீதியான வக்கிரமங்களை நீங்கள் ஒரு வார காலம் மது மாது சூது பாலியல் வக்கிரங்கள் எல்லாம் அரங்கேறி இருக்கு. இதை ஒன்றும் இல்லை, அந்த நேரத்தில் கூவத்தூரில் அந்த கூவத்தூர் ரெசார்ட்டில் பணியாளர்களாக இருந்த ஒரு சிலரை நீங்கள் அப்ரூவராக்குனால நிறைய விஷயம் வெளியே வரும். இதெல்லாம் ஊடகங்களே செய்யணும். ஊடகங்களை துணை போனால் இது யார் மக்களுக்கு ஒரு செய்தி கொண்டு போய் சேர்த்துவாங்க? குற்றவாளிகளே ஊடகங்கள் தான் சார். ஏன்னா நீங்கள் அதிமுகவுக்கு ஆதரவாக அப்போ ஜெயா டிவி, இப்போ எடப்பாடிக்கு ஆதரவாக ஜெய் நியூஸ், திமுகவுக்கு ஆதரவாக சன் டிவி, கலைஞர் டிவி, பாமகவுக்கு ஆதரவாக மக்கள் டிவி, இப்படி ஒவ்வொருத்தரும் ஒரு டிவி வச்சா மக்களுக்கான டிவி எது, மக்களுக்கான செய்தி ஊடகம் எது? எதுவுமே இல்லையே. அப்போ பல ரகசியங்கள் மண்ணோடு மண்ணாக மக்கி போச்சு. இதுதான் இப்போ சமூக வலைதளம் வந்த பிறகு சின்ன ஊடகம் தான் கொளுத்தி போட்டான். எடப்பாடியே இப்போ அடித்தளமே ஆட்டம் காணுது. இது அப்போ சமூக வலைத்தளங்களுடைய தேவை சமூகத்துக்கு இன்றியமையாது. பெரிய சேனல் செய்யாத வேலை யார் செஞ்சா?
சோசியல் மீடியா செஞ்சிருக்கு சிறிய ஊடகம்.
நீங்கள் யூடியூப்பால வெளிவோ வெளிவோ யார் சொல்கிறா? அண்ணாமலை சொல்லுவார். இப்போ ஏன்னா ஆட்சியை ஆட்டியிருக்க சமூக வலைதளம் ஆட்சியை ஆட்டியிருக்கு. அடுத்து ஸ்டிங் ஆப்ரேஷன் எது அண்ணாமலை இது ஒன்று வரும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓ, அண்ணாமலையோடது வருமா இல்லை அண்ணாமலைக்கு வச்ச புரியாது?
ஏதோ ஒன்று. யாரையும் தப்ப முடியாது, எந்த கட்சியும் தப்ப முடியாது, எந்த யாருக்கும் விதி விலக்கு இல்லை.
Annamalai-க்கு அதுக்கு விதிவிலக்கு இல்லைன்றீங்க.
அண்ணாமலை ஐபி வச்சிருக்கலாம், இடி வச்சிருக்கலாம், ஐடி வச்சிருக்கலாம். ஆனாலும் சமூக வலைதளம் அங்கங்கே கேமரா வச்சுருக்கான். அவர் எல்லாத்துக்கும் கேமரா வைக்கிறாரு. ஆனால் கேமராவுக்கே கேமரா வைக்க முடியும். சமூக வலைதளத்தில் இருக்கக்கூடிய இன்னைக்கு இளைஞர்கள் ரொம்ப உஷாராக இருக்கான். எல்லா விஷயமும் சன் டிவி மறைக்கலாம், கலைஞர் டிவி மறைக்கலாம், ஜெய் நியூஸ் மறைக்கலாம், ஜெயா டிவி மறைக்கலாம். சமூக வலைதளம் இன்னைக்கு மிகுந்த மக்களால் நம்பிக்கை பெறப்பட்டிருக்கு. அதனுடைய விளைவு தான் இந்த AV Raju, parotta master Venkatachalam, Trisha, Edappadi வரைக்கும் வந்திருக்கு.
இப்போ இந்த விவகாரத்தில் வந்து AV Raju அவர்களுடைய பின்னணி என்ன? இவர் இந்த விஷயத்தை இந்த நேரத்தில் வெளியில் சொல்வதற்கான காரணம் என்ன நினைக்கிறீங்க?
ஏங்க ஒரே காரணங்க, 70 லட்ச ரூபா ஏமாற்றிட்டார். இந்த புரோட்டா மாஸ்டர் வெங்கடாச்சலம் ஏமாற்றிட்டார்.
வெங்கடாச்சலம் ஏமாத்திருக்கிறாரு.
அப்போ அவருக்கு இந்த அவர் கூட இருந்து எல்லா செய்தியும் தெரியும். இப்போ அவர் 70 லட்சம் செட்டில் பண்ணப்பட்டிருக்கு. இரவோட இரவா ஏப்பா இதெல்லாம் பேசாத வாங்கிக்கோ, இனிமேல் இது ஒரு பாம்புக்கே இவ்வளோ பிரச்சனை, இன்னும் நிறைய பாம்பு வச்சுருக்காரு.
அப்போ அந்த 70 லட்ச ரூபா செட்டில்மெண்ட் பண்ணியாச்சா?
ஆமாம்மா, ஏயா அதிமுக கூவத்தூர் விஷயம் வெளி உலகம் பூரா போயிடுச்சே.
ஆ,
தமிழ்நாட்டை தாண்டி கடலை தாண்டி எங்கெங்கே ஐயோ இது இருக்கோ எல்லா பக்கம் போயிடுச்சே. அதிமுக அரசியல் இதுதானா? திராவிட இயக்க அரசியல் இதுதானா? வர்ற நாடாளுமன்ற தேர்தலில் மிகுந்த பலவீனமாகும் அதிமுக. முதல்ல அதிமுக பலவீனமாக கிடக்கு. இது மேலும்
பழைய ஏற்படுத்துங்கிறது.
அதனால எடப்பாடி கூப்பிட்டு திட்டி பழைய புரோட்டா மாஸ்டர் வெங்கடாசலம் 70 லட்சம் செட்டில் பண்ணிட்டார். இதுதான். அப்போ இதுக்கு AV Raju பின்னணி இதுதான். AV Raju 70 லட்ச ரூபா ஏமாற்றப்பட்டு பல ரகசியங்கள் உடைக்கப்பட்டு தெருவுக்கு வந்திருக்கு.
இல்லை, இந்த விஷயத்தில் வந்து அவர் இன்னும் சில விஷயங்கள்லாம் வந்து கோட் பண்ணி சொல்கிறாரு. அதில் பால் பண்ணையில் வந்து நான் டைரக்டராக இருந்தேன், அப்போ வந்து edappadi palanisamy அவர்கள் வந்து சேர்மனாக இருந்தார், அப்போ பல ஊழல்கள் அதில் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி அதையும் வந்து சேர்த்து சொல்கிறாரு. edappadi palanisamy அவர்களை வெங்கடாச்சலத்துக்காக சேர்த்து இவரையும் சேர்த்து பேசுறதுக்கான காரணம் என்ன?
இல்லை, அவர் பல முறை எடப்பாடி நேராக பற்றி சொல்கிறாங்கல்ல, இல்லை சேலம் தானே, இல்லை உள்ளூர் ஆளுகள் தானே, பல முறை சொல்கிறாரு. அவர் போய் இளங்கோவன்ட்ட கொடுங்கிறாரு, இளங்கோவன் காதலியே வாங்க மாட்டேங்கிறாரு. அதனால் அவர் அதிமுக கட்சியிலேருந்து விலக்கியிருக்காங்க. ஏன் விளக்கணும்? விளக்க வேண்டிய தேவையே இல்லை. பணம் வர வேண்டிய புகார் கொடுக்குறான். ஸ்டேஷனில் போய் ஒருத்தர் புகார் கொடுத்தான்னா புகார் கொடுத்தோன்னே ஜெயிலில் பிடிச்சி போடுவீங்களா? குற்றவாளி ஜெயிலில் பிடிச்சி போடணும். ஆனால் இப்போ அதிமுக சட்டம் என்ன சொல்லுது? புகார் கொடுத்தோன்னே ஜெயிலில் பிடிச்சி போடு, புகார் கொடுத்தோன்னே கட்சி விட்டு நீக்கு. அப்போ அவங்க அடுத்த கட்டம் அவருக்கு தெரியல. AV ராஜுக்கு என்ன பண்ணுறாரு? இந்த கூவத்தூர் மேட்டரை அடிச்சு விட்றாரு. அடித்து விட்ட பிறகு நீங்கள் நீதிமன்றமோ சட்டமோ ஜனநாயகமோ செய்யாத வேலையை இப்போ 70 லட்சம் வசூல் பண்ணி கொடுத்து வாய் அடக்கி அப்போ மன்னிப்பு கேள்வி சொல்லவே இல்லை, முடிஞ்சு போச்சு.
இப்போ அதனால தான் அவர் trisha வுக்கு திரும்ப வந்து மன்னிப்பு கேட்டு வீடியோ போட்டிருக்காரா?
அதுதான் காரணம், வேற ஒன்றும் இல்லை. பணம் 70 லட்ச ரூபா அவர் என்ன நோக்கமோ அந்த நோக்கம் நிறைவேறிச்சு, அவ்வளோதான்.
இல்லை, இப்போ இந்த விஷயத்தில் வந்து அவர் வெளியேற்றப்பட்ட பிறகு இந்த விவகாரத்தை வந்து பூதாகரமாக ஆக்குறாரு. இப்போ edappadi palanisamy அவர்கள் பேட்டி கொடுக்கும் பொழுது அவர் வந்து நாங்கள் ஒரு பொருட்டாவே மதிக்கல, அவர் ஒரு ஒன்றிய செயலராக இருந்தார், அவருடைய கட்சி நடவடிக்கை சரியில்லை, ஏற்கனவே தீபா கட்சிக்கு போயிட்டு வந்தவர் அவர், அவருடைய கட்சியில் அவர் ஒழுங்காக செயல்படலை, அவருடைய செயல்பாடுகள் சரியில்லைன்னு சொல்லி நாங்கள் கட்சியை விட்டு நீக்கிட்டோம், மற்றபடி அவரை பேசுவதற்கு ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கடந்து போகிறாரு.
இல்லை, எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் அவர் தமிழ்நாட்டினுடைய முன்னாள் முதலமைச்சர் கேண்டிடேட்டு, கட்சி பொதுச் செயலாளர். அவர் ஒன்றிய செயலாளர் ஒரு பொருட்டு இல்லை தானே. அமைச்சரோ மாவட்ட செயலாளரோ இதை பிரச்சனை பண்ணியிருந்தால் செய்தி பெருசாக அவர் பேசுவார், அந்த மாவட்டம் கட்சி விட்டு போயிடும். இது ஒரு ஒன்றிய செயலாளர் தான். இது மாதிரி இப்போ ஆயிரக்கணக்கான ஒன்றிய செயலாளர் இருக்காங்க. அப்போ அந்த ஒரு ஒன்றிய செயலாளர் போனால் சேலத்தில் எந்த பாதிப்பும் அவருக்கு இல்லை. என்ன கூவத்தூர் மேட்ரு வெளியில் தெரிஞ்சது, பெண்கள் மத்தியில் அதிமுக ஒரு பெரிய பின்னடைவு. இந்த பின்னடைவை தவிர எடப்பாடிக்கு எந்த இழப்பிலையும் நினைக்கிறாரு. எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் அவருக்கு ஒரு நம்பிக்கை இல்லாமல் தான் இருக்கார். அவருடைய நம்பிக்கை
அவர் சட்டமன்றம் தான் 2026.
முதலமைச்சர் ஆகணும், இந்த திட்டம் தான் அவருக்கு. அதனால் இது தனக்கு ஒரு அவைப்பெயரை ஏற்படுத்திருச்சு, அதனால் அவர் ஒரு பொருட்படுத்த வேண்டிய தேவையில்லைன்னு நினைக்கிறார் எடப்பாடி. இது இப்போ தெரியாது. சட்டமன்ற தேர்தல் வருகிற பொழுது இதை எதிர்கட்சிகள் கையில் எடுப்போம். எதிர்கட்சிகள் கையில் எடுத்து எடப்பாடி கூவத்தூர் இப்போ முதலே சொல்கிறாங்க, சசிகலாட்ட ஊர்ந்து வந்து முதலமைச்சர் ஆனார்னு அந்த படத்தை போட்டு காமிக்கிறாங்க. இனி எதிர்கட்சி என்ன பண்ணுவாங்க? trisha புகழ் எடப்பாடி. இப்போ trisha பேரும் டேமேஜ் ஆகும், கட்சி பேரும் டேமேஜ் ஆகும். ஏன்னா எதிர்கட்சிக்கு இதுதான் இப்போ துருப்புச்சீட்டு. இப்போ trisha வந்தாங்க வரலைங்கிற ரெண்டாவது விஷயம். trisha பெயர் பயன்படுத்தப்பட்டிருக்கு. trisha பெயர் அடிக்கடி பயன்படுத்தப்படுவதற்கு trishaவுடைய நிறைய பலவீனம் இருக்குது. trishaவுடைய நிறைய பலவீனம் இருக்குது.
சரி, என்ன பலவீனம் இருக்குங்கிறீங்க?
இல்லை, trishaவை பொறுத்தவரை நான் பர்சனலாக பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன். வருண்மணியன்னு ஒரு இளைஞன், அந்த அம்மாவுக்கு 8 வயசு இளைஞன், அவனை திருமணம் பண்ணிக்கிறேன்னு ஒரே பரபரப்பாக இருந்தது. அந்த செய்தி மறுபடி அமுங்கி போச்சு. அவர் தினகரன் KP Kandasamy பேத்தியை கல்யாணம் பண்ணி செட்டில் ஆகிட்டார். அவர் ஹெலிகாப்டர்லாம் வச்சு கூட்டிகிட்டு போவார், உல்லாச சுற்றுலாலாம் கூட்டிகிட்டு போவார். இது இப்படி trisha பரபரப்பு. இதுக்கு நடுவில் ஒரு திருப்பூர் தொழிலதிபர் பிரேம் துரை, அவருடைய பையன் 1 கோடி ரூபா செல்ஃப் செக் கொடுத்தாராம். 1 கோடி. அது போய் பேங்க்கில் எடுக்க போய் trishaவுடைய மேனேஜர் வந்தார்னு ஒரு 2-3 வருஷத்துக்கு முந்தி பரபரப்பாச்சு செய்தி. தொடர்ந்து trishaவுடைய பெயர் அடிபட்டு கொண்டே இருக்கு. நான் இவன் trisha அந்த சகோதரிக்கு நான் சொல்கிறேன், நீங்கள் பல கோடி பணம் சேர்ந்துருச்சு, பல கோடி பணம் சேர்ந்துருச்சு. வா, நீங்கள் குழந்தை குட்டி இல்லை, கல்யாணமே பண்ணல, உங்கள் தந்தையாரை கூட நீங்கள் வீட்டில் வச்சுக்கலின்னு புகார் பேசிக்கிறாங்க.
கல்யாணமே பண்ணல.
நீங்கள் உங்கள் அம்மா 2 பேருக்கு எதுக்கு இவ்வளவு 1000 கோடி பணம், இவ்வளவு கோடி பணம்? நேற்று நான் ஒரு திரைப்பட இயக்குனரோட பேசிகிட்டு இருந்தேன். அவர் வந்து விக்ரம் படத்தில் சுவிட்சர்லாந்தில் அவுட்டோர் ஷூட்டிங் இருக்கும்போது அவர் உதவி இயக்குனர். நீங்கள் விக்ரமுடைய கிரெடிட் கார்டை வாங்கிட்டு போய் 4.5 லட்ச ரூபாய்க்கு ஷாப்பிங் பண்ணிட்டு வந்தாங்க. எவ்வளோக்கு? அடுத்தவங்களுடைய விக்ரமுடைய கிரெடிட் கார்டை வாங்கிட்டு போய் எவ்வளோக்கு? 4.5 லட்ச ரூபாய்க்கு சுவிட்சர்லாந்தில் பண்ணிட்டு வந்தாங்கன்னா நண்பர் சொன்னார். அப்போது இந்த அம்மா சம்பளம் வாங்குது, இந்த அம்மா சாதாரண ரிச் கேர்ள்ஸாக நீங்கள் தலை காட்ட வந்து தான் அந்த அம்மா சினிமாவுக்கு வந்துருச்சு. இன்றைக்கி பொன்னியின் செல்வன் படத்துலலாம் கோடிகளில் சம்பளம் வாங்குது. எதுக்கு இந்த சர்ச்சை? சர்ச்சை சுற்றி சுற்றி trisha சுற்றியான்னு வருது.
trisha சொல்லும் பொழுது என்னுடைய பேரை பயன்படுத்தி பிரபலம் அடையுங்கிறதுக்காக இந்த மாதிரி தொடர்ந்து அவதூறு பரப்பிட்டு இருக்கிறாங்க, நான் சட்ட ரீதியாக சந்திப்பேன் அப்படின்னு சொல்லி அவங்க பேர் கொடுக்குறாங்க.
தமிழ்நாட்டு திரைப்பட நடிகை trisha மட்டும்தான் இருக்கா, வேறு யாருமே இல்லையா?
அவங்க ஒரு லீடிங் ஆக்டராக இருக்கிறாங்க அப்படின்றதுனால.
இல்லை இல்லைங்க, நான் கேட்குறேன், இவங்க ஒருத்தர் தான் முன்னணி நட்சத்திரமானு கேட்குறேன். வேறு யார் மேலே இந்த புகார் வர்றது இல்லையே. நீங்கள் ஆந்திரா சட்டசபையில் கூட ரோஜாவை சந்திரபாபு நாயுடு கட்சி என்ன சொன்னாங்க? இந்த மாதிரி ப்ளூ ஃபிலிம் நடிச்சிருக்கு, எங்கிட்ட சிடி இருக்குது, நாங்கள் இந்த மாதிரி கண்ணீர் விட்டுது. அப்போது திரைப்பட நடிகையினுடைய அந்தப்புற வாழ்க்கையை தோண்டி துருவி பேசுவது என்பது அது ஒரு மனிதாபிமானம் அல்ல.
ஆனாலுமே trisha மீது தொடர்ந்து புகார் வந்துட்டே இருக்கு. இந்த புகார் வராமல் பார்த்து கொள்ள வேண்டிய பொறுப்பு யாருது? trishaவுக்கு தான். ஆனால் அப்போது trisha அப்படின்னால சர்ச்சை, trishaனால நீங்கள் அரசியலுக்குள்ள trisha பேர் பயன்படுத்தப்படுது. இது பல நடிகர்கள் இருக்காங்க. அந்த காலத்தில் அதே சிம்ரன் இருந்தாங்க, ரோஜா இருந்தது, நயன்தாரா இருந்தது, இப்படி பல பேர் இருக்காங்க. அவங்க மேலேயே இந்த புகார் வர்றது இல்லையே, ஏன் trisha மேலே வருது? trishaவை இணைத்து பேசுவதற்கு என்ன காரணம்? அப்போ நெருப்பு இல்லாமல் புகையாது. trisha இதற்கு மேலே அவர்கள் அமைதியாக வாழ்வதற்கு முயற்சி பண்ணுமே தவிர பல நடிகைகள் பாலியல் புகார் கைது செய்யப்பட்டிருக்காங்க. நீங்கள் அதே போன்ற நிலைமை வந்துவிடக்கூடாது, அதே போல் நிலைமை வந்துவிடக்கூடாது. அதனால் இந்த சர்ச்சை இறுதி சர்ச்சையாக இருக்கும்னு நான் விரும்புகிறேன்.
இல்லை சார், இப்போ மேற்கு தொடர்ச்சி மலை இயக்குனர் லெனின் நினைக்கிறேன் அவர் பேர், அவர் வந்து சொல்கிறாரு, இப்போ trisha சம்மந்தமான விஷயங்களுக்கு யாருமே நடிகர்கள் குரல் கொடுக்க மாட்றாங்க அப்படின்னு சொல்லி சில பேர் கேட்குறாங்க. ஆனால் இங்கே வந்து பிரபலமாகி வளர்ந்த பிரதான நடிகர்கள் எல்லாருமே வந்து பெண்களுடைய உடல்களை வைத்து தான் அப்படின்ற மாதிரி ஒரு கான்ட்ரவர்சியாக பேசியிருக்கிறாரு. இப்போ அவர் சொல்கிறது மாதிரி இப்போ சினிமாக்குள்ளே இது மிகப்பெரிய அளவில் ஒரு இந்த பெண்களை வைத்து நடக்கக்கூடிய இந்த சம்பவங்கள்லாம் தொடர்ந்து இருக்குது அப்படிங்கிறீங்களா?
அதாவதுங்க, சினிமானால அதில் கிளாமர் இருக்கத்தான் செய்யும். ஒரு கவர்ச்சி நடனம், ஒரு குத்துப்பாட்டு. நீங்கள் இப்போ வந்த ஜெயிலர் படத்தில் என்ன, அப்புறம் அந்த அம்மா அரைகுறை ஆடையோடு தான் ஆடுது.
நூக்காவாலா பாட்டு
இதுதான் நீங்கள் ரஜினிக்கு படம் ஓடுறது இல்லை, எதுக்கு ஓடுது?
தமன்னாக்கு ஓடுது,
காவாலா தான் ஓடுது. நீங்கள் இப்போ இன்றைக்கி நான் ஒரு செய்தி கேள்விப்பட்டேன், லால் சலாம் படம் ஓடவே இல்லை, ஒரு வாரத்தை தூக்கிட்டாங்க. அந்த தயாரிப்பாளரை கூப்பிட்டு நீங்கள் தொடர்ந்து பத்திரிகை விளம்பரம் கொடுங்க, பத்திரிகையில் விளம்பரம் கொடுங்க அப்படின்னு அப்பா மகன் ரெண்டு பேரும் அந்த தயாரிப்பாளருக்கு அழுத்தம் கொடுக்குறாங்களாம். ரஜினியும் ரஜினி மகள்
தொடர்ந்து ஆட் கொடுங்க அப்படின்னு.
அவர் இதுக்கே எனக்கு நட்டமாகி போச்சு, இனி தொடர்ந்து விளம்பரம் கொடுத்தா படம் ஓடாது. அப்போது இந்த படத்துலையும் ஒரு காவாலா வச்சுருந்துருக்கணும். இந்த படத்துலையும் ஒரு காவாலா வச்சுருந்தா படம் ஓடும். நீங்கள் ஜெயிலர் படத்துடைய ப்ரொமோஷன் எது வருது? ஜெயிலர் படம்னா காவாலா பாட்டு தான் வருது.
காவாலா காவாலா பாட்டை வச்சு தான் பண்ணாங்க.
அப்போது திரைப்படம் என்பதே காவாலாக்கள் தான். நீங்கள் கேமராமேனு பெண்களுடைய இடை தொடை இதெல்லாம் வச்சுட்டு படுத்துடுறோம் கேமராவை. அப்போது இதுதான் திரைப்படமாக இருக்குது. எனக்கு தமிழ் திரைப்படங்களில் மிக கேவலமான கலாச்சாரம். நீங்கள் கேரளாவில் குணச்சித்திர கதாபாத்திரம் வருது, கதைகள் எடுக்கிறான்.
நல்ல கதைகள் எடுக்கிறாங்க.
கேஜிஎஃப் கன்னடத்தில் எவ்வளோ பெரிய படம், பாகுபலி எவ்வளோ பெரிய படம். இப்படி நிறைய படங்கள் சிந்திக்கக்கூடியவனால தான் எடுக்க முடியுது, தேசிய விருது வாங்க முடியுது. இங்கே நீங்கள் ரஜினி ஆகட்டும், கமல் ஆகட்டும், விஜய் ஆகட்டும், எல்லாம் நீங்கள் காவாலா பாட்டிலே கதை முடிஞ்சிருக்கு. அப்போது அதில் எந்த விதமான மக்களுக்கு சொல்லுகிற கருத்தும் இல்லை, மக்களுடைய பொது சிந்தனை இல்லை. எம்ஜிஆர் படத்தில் நீங்கள் எம்ஜிஆர் படம் வந்ததுன்னா அதில் ஒரு செய்தி இருக்கும். எம்ஜிஆர் படத்துக்கு பின்னாடி திரைப்படம் என்பது அப்போ அது அடுத்து ஜெயமாலினி படம். எம்ஜிஆர் படத்தை ஜெயமாலினி பாட்டே இருக்காது. அதே போல் சிஐடி சகுந்தலா பாட்டு இருக்கும், அதுக்கு பின்னாடி சிலுக்கு குலுக்கு நடிக்க. இப்படியாக இப்போ தமன்னா, இன்னொரு நடிகை பேர் என்ன, இப்படி இது மக்களுக்கு ஜனரஞ்சகமான கருத்தை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய திரைப்படம் முழுக்க முழுக்க கவர்ச்சியான திரைப்படமாக மாறி இருக்கு.
இல்லை, இப்போ இந்த கவர்ச்சியே தான் விரும்புகிறாங்க அதிகமாக அப்படின்ற ஒரு பார்வை மாறி இருக்குது அப்படிங்கிறீங்களா? அப்படி தான் ஒரு பார்க்குறாங்க நீ சினிமாவை. என்ன பண்ணி லால் சலாம் படம் குறித்து நீங்கள் வந்து பேசியிருந்தீங்க, படம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்களுடைய அதுக்கு யார் பின்னாடி அந்த வரலாறு தொடர்பாகவும் பேசியிருந்தீங்க. ஆனால் லால் சலாம் ஒரு நல்ல கதை, சமூகத்துக்கு தேவையான ஒரு கதை அப்படிங்கிறதையும் தொடர்ந்து நீங்கள் பேசுனீங்க. ஆனால் படம் வந்து பெரிய அளவில் மக்கள்கிட்ட வரவேற்பு பெறலை அப்படிங்கிறப்போ இங்கே கவர்ச்சியை பெரும்பாலும் எதிர்பார்க்குறாங்க அப்படின்ற மாதிரி தான் நான் கோணத்தில் எடுத்துக்க முடியும்.
மக்களுடைய ரசனையை புரிந்து படம் எடுத்தால் படம் ஓடத்தான் செய்யும். நீங்கள் சத்யஜித் ரே இருந்தார் மேற்கு வங்காளத்தில், அவர் எடுத்த எந்த படமும் மக்கள் புறக்கணிச்சதே இல்லை. அந்த படம் பூராமே சமூக அக்கறையோடு அந்த படம் இருக்கும், சமூக சிந்தனையோடு அந்த படம் இருக்கும். சத்யஜித் ரே இன்னைக்கு வரைக்கும் சத்யஜித் ராவை யாருமே மிஞ்ச முடியலையே. சத்யஜித் ரே வந்து எமர்ஜென்சி காலத்தில் படம் எடுக்கக்கூடாதுன்னு இந்திரா காந்தி தடை போடுது. தடை போட்ட பிறகு சத்யஜித் ரே சொல்கிறாரு, நான் இந்தியா விட்டு வெளியேறேங்கிறார். என்னுடைய கருத்துக்கு இங்கே சுதந்திரம் இல்லை, என்னுடைய செயல்திறனுக்கு இங்கே உரிமை இல்லை, அதனால் நான் இந்தியா விட்டு வெளியேறினார். கல்கத்தா விமான நிலையத்தில் எல்லா நாட்டு விமானங்களும் நிற்கிது, ஏன் நாட்டுக்கு வா, ஓ நாட்டுக்கு வா. இதுதான் ஒரு கலைஞனுடைய மரியாதை. நீங்கள் தமிழ்நாட்டில் என்ன நடக்குது? முழுக்க முழுக்க நீங்கள் ஒரு படத்துக்கு 150 கோடி ரூபா, ஆசியாவிலேயே அதிகமாக சம்பளம் வாங்குற ஒரு ரஜினிகாந்துங்கிறாங்க.
ரஜினி விஜய்
ஆமாம், இந்த படத்தில் என்ன செய்தி இருக்குது? ஒரு வாரத்துக்கு மேலே படம் ஓட மாட்டேங்குது, ஒரு வாரத்துக்கு மேலே படம் ஓட மாட்டேங்குது. அப்போது மக்கள்கிட்ட இவங்க போதிய வரவேற்பு இல்லை. போதிய செய்தி மக்களுக்கு கொடுத்தா தான் மக்கள் உங்களை வரவேற்பான். காவாலா பாட்டு தான், காவாலா பாட்டு 4 பேரை நீங்கள் ஜெயலலிதா படத்தில் காமிக்க வேண்டியது இருக்குது. மோகன்லால், ராஜகுமார் மகன், இப்படி 3-4 பர்சனாலிட்டி காமிச்சு தான் நீங்கள் 100 100 110 கோடி ரூபாய்க்கு சம்பளம் வாங்க முடியுது இருக்குது, 500 கோடி ரூபாய்க்கு வியாபாரம் பண்ண முடியுது. அப்போது இந்த நடைமுறையே தப்பான நடைமுறையாக இருக்கு. இதுக்கு நடுவில் இந்த கூவத்தூர் கதை வேறு. அரசியலுக்காக இந்த பெண்கள் பயன்படுத்தப்படுகிறார்கள். அப்போது பக்கரம் நிறைந்த இதையே ஒரு படமாக எடுக்கலாமே, கூவத்தூர் படம் எடுக்கலாமே, மக்கள்கிட்ட அவேர்னஸ் வந்துடும். இந்த எம்எல்ஏக்களுக்கு ஓட்டே போட மாட்டான். இப்போ இருக்கிற அந்த எம்எல்ஏக்களுக்கு ஓட்டே போட மாட்டான். இவன் எப்படி வக்கரம் முடிச்சவங்க, பாலியல் பெண்கள் இல்லாமல் இவர்களால் இருக்க முடியாது, மது பாட்டில் இல்லாமல் இருக்க முடியாது அப்படிங்கிறதான செய்தி.
இல்லை, சினிமாவையும் அரசியலையும் நீங்கள் வந்து பிரித்து பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு இது மாதிரி படம் எடுப்பதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, கண்டிப்பாக சார். நீங்கள் மக்கள்கிட்ட ஒரு கருத்தை விதைச்சிங்கன்னா மக்கள் புடிச்சுக்குவா சார். அது போகிறதே இல்லை. அரசியல் பூராமே சினிமாவாக இருக்குது. மனித அதாவது தமிழருடைய மூளைக்குள்ளிருந்து சினிமாவை வெளியேற்றிட்டு அரசியலை சொல்ல வேண்டியது இருக்கு. இங்கே அரசியலை வெளியேற்றிட்டு சினிமாவை சொல்லிகிட்டு இருக்கான். அப்போது அரசியல் என்பது வெளியேறி என்ன இருக்குது மண்டை மூளைக்குள்ளே முழுக்க முழுக்க சினிமாவாக போய் சேர்ந்துருக்கு. சினிமாவும் கூவத்தூரும் போய் சேர்ந்துருக்கு. அப்போ இது அவர்கள் மூளையிலிருந்து வெளியேற்றணுமா இல்லையா? வெளியேற்றி பகுத்தறிவு போகணும், சுயமரியாதை போகணும், பெண்ணடிமை எதிர்த்து அரசியல் பண்ணக்கூடிய விஷயம் போகணும், நிறைய விஷயம். இதை தான் பெரியார் காலங்காலமாக சொன்னார். ஆனால் பெரியார் காலத்தில் இதெல்லாம் வெளியேற்றப்பட்டு முழுக்க சினிமாவாக அவங்க மனித மூளைக்குள்ளே செலுத்தப்பட்டது. செலுத்தப்பட்டால் இன்றைக்கி எங்கே வந்து நிற்கிது? பாலியல் பெண்களும் trisha வும் தான் திராவிட இயக்கங்களை காப்பாற்ற வேண்டிய தேவை வந்திருக்கு.
நிச்சயமாக பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்பவே தெளிவாக பதில் சொன்னீங்க. எங்களுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணல் அளித்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.